இருபதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அடி அளவுள்ள ரெண்டு புள்ளி நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டை டூப்ளெக்ஸ் டைப்பில் அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு எலிவேஷன் டிசைன், சிஎன்சி கட் டிசைனில் அட்ராக்டிவான டிவி யூனிட், சூப்பர் கலர் காம்பினேஷனில் அழகான மாடுலர் கிச்சன், பெட்ரூம்ஸில் ஃபால் சீலிங் ஒர்க்கோட வாலுக்கு பூரா வால்பேப்பர், அது போக வார்ட்ரோப்ஸ், கபோர்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய ஃபர்னிஷிங் ஒர்க் செஞ்சு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மேற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி நாலு சென்ட், அதாவது ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து இருபது அடி அகலமாகவும் ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஷேப்பில் பிளான் பண்ணி அதில் நிறைய எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ஷன் ஒர்க்கும், டார்க் கலரில் ஸ்டோன் கிளீனிங் டைல்ஸ் ஒர்க்கும், லேசர் கட் டிசைனில் பெரிய கிரில் ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking சைஸ் ஒன்பதே காலுக்கு பதினெட்டு. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. Car Parking அடுத்து அஞ்சே காலுக்கு அஞ்சே கால் அடி சைஸில் சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Foyer சைஸ் பதினொன்றுக்கு அஞ்சு. Foyer அடுத்து பதினாறுக்கு பதினாறு அடி சைஸில் ஸ்பேசியஸ் லிவிங் ஹால். சவுத் சைடில் C N C cut design with background acrylic sheet and லைட்டும், அது போக ப்ரொஃபைல் லைட் அண்டு ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் கொடுத்து ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெரிய உட்டன் டிவியும் செஞ்சுருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் டைப்பில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. டெக்கரேஷன் பர்பஸ்க்காக கார்னரில் எல் ஷேப்பில் மேலே சீலிங் லெவல் வரைக்கும் ஃப்ளூட்டட் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அதில் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு வசதியாக பாக்ஸ் ஷேப்பில் ஓப்பன் ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து வெஸ்ட் சைடில் சின்ன பேசேஜ் வழியாக என்ட்ராரோ. சவுத் வெஸ்ட் கார்னரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு எட்டு. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது Common Bathroom சைஸ் அஞ்சரைக்கு அஞ்சு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோ. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு உட்டன் பார்ட்டிஷன் வாலோட என்ட்ரன்ஸ்க்கு கிராண்டாக உட்டன் பேனலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ரெண்டையும் ஒட்டுக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. இதோட டோட்டல் சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. கிச்சனில் டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே ப்ளூ அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் சைடில் கிளாஸ் டோர்ஸோட டால் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் கார்னரில் FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கீழே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு போகாமல் கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. FIRST FLOOR land ஆன உடனே லெஃப்ட் சைடில் செகண்ட் பெட்ரூம், சைஸ் பதினாறுக்கு பத்து. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. சென்டரில் உட்டன் காட் போட்டுக்கலாம். அதுக்கு ஹெட் போர்ட் டிசைனாக சவுத் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல்களுக்கு இடையில மேலே சீலிங் லெவல் வரைக்கும் பூராமே வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸும் அது போக இந்த கார்னரில் வால் மவுண்ட் டைப்பில் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் பத்துக்கு அஞ்சு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப், வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஞ்ச் சைஸ் பதினாறுக்கு பத்து. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு சவுத் சைட் வாலுக்கு பூராமே வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ, சைஸ் பதினாறுக்கு பத்து. Fall ceiling work, wallpaper work, அது போக ஸ்டோரேஜ்க்காக லாஃப்ட் கபோர்ட், கீழே வார்ட்ரோப், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கு அட்டாச்சாக ஸ்டடி டேபிள்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா கம்மியாக இருக்கிறதுனால இடத்த எங்கேயுமே வேஸ்ட் பண்ணாமல் வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க.
Attached bathroom size ஏழுக்கு ஆறு. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror, door இந்த மாதிரி எல்லா ஃபிட்டிங்ஸும் மாட்டிடுவாங்க. இந்த பெட்ரூமுக்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் ப்ரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சைஸ் எட்டுக்கு பதினொன்றரை. இந்த கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டெரஸ் போகிறதுக்கு மேலே ஹெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்டேர்கேஸை இன்னரில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூரில் Thudiyalur இல் வடமதுரையில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price eighty eight lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.